மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? இறைவனுடைய நாமம். உங்களுக்கு பிடித்த இறைவனுடைய நாமத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத மகாபெரிவா ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மகாபெரிவா மடத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அம்பாளை தரிசிக்கிறதுக்காக காமாட்சி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே மகாபெரிவா வந்து காமாட்சி கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. உடனே கூட்டம் கூடிடுச்சு. கோயிலுக்குள்ளேயும் கூட்டம் கூடிடுச்சு, கோயிலுக்கு வெளியிலையும் கூட்டம் கூடிடுச்சு. மகாபெரிவா அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு வெளியில் வர்றாங்க. வெளில வந்து பார்க்கும்போது எல்லாரும் மகாபெரிவாவே பார்த்துட்டு இருக்காங்க. மகாபெரிவா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்குறாங்க. அப்போ ஒரு பையன் வந்து பின்னாடி இருந்து எட்டி எட்டி பார்க்குறான் பெரியவாவை. பெரியவா தெரியலையா என்னன்னு தெரில அவனுக்கு, எட்டி எட்டி பார்க்குறான். பெரியவா அந்த பையனையும் பார்க்குறார். பார்த்துட்டு பின்னாடி அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு எட்டி எட்டி பார்க்குறான்ல ஒரு பையன், அவனை வந்து மடத்துக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டாங்க. இந்த அணுக்கு தொண்டருக்கு ஒரு குழப்பம், யாரை சொல்கிறாரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தேடுறாரு. அந்த பையன் திரும்ப எட்டி எட்டி பார்க்குறான். சரி, இந்த பையனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிடுறாரு. அந்த பையனை கூப்பிட்டோன்னா அந்த பையனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம எதுவும் தப்பு கிப்பு பண்ணலையே, ஏன் இவர் நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வர்றான். இப்போ உன்னை வந்து மகா பெரியவா வந்து மடத்துக்கு வர சொன்னார், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கு தொண்டர் போயிடுறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, கை கால் வேலை விளங்குது அவனுக்கு. சரி பரவாயில்ல நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போகிறான். போய் மடத்தில் நிற்கிறான். பார்த்தா பெரிய கியூ நிற்கிது பெரியவாவை பார்க்கறதுக்கு மடத்தில். எப்பயுமே பெரியவா காஞ்சிபுரத்தில் இருக்கிறாங்கன்னாலே பெரிய கியூ கூட்டம் இருக்கும். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே பெரிய கியூ வந்துடுச்சு. இவன் சரி எல்லாரும் போகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக நிற்கிறான். எல்லாருக்கும் ஆசி வழங்கி முடிச்சுட்டு பெரியவா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு உள்ளே போகிறதுக்காக பார்க்குறாங்க. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன அணுக்கு தொண்டர் மாற்றி கீத்தி நம்மளை கூப்பிட்டு வந்துட்டாரா, நம்மளை பெரியவா கண்டுக்கவே இல்லையே, பார்க்கவும் இல்லை கூப்பிடவும் இல்லையே, என்னதான் இது அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு பதைக்குது. ஒரு நிமிஷம் பெரியவா எந்திரிச்சிட்டு ஒரு நிமிஷம் அவனை பார்க்குறார். பார்த்துட்டு கூப்பிட்றார். கூப்பிட்டு நாளைக்கு நீ வந்து காலையில் வேத பாராயணம் நடக்கும் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். உனக்கு புரியலை. கொஞ்ச நேரம் கழிச்சு அணுக்கு தொண்டர்கிட்ட கேட்குறான் அந்த பையன், என்ன சொன்னார் பெரியவா, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த அணுக்கு தொண்டர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே எப்பயுமே மூணு வேளையும் வேத பாராயணம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, உன்னை பெரியவா வந்து வர சொல்கிறாரு காலையில், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பையனும் காலையில் வர்றான். பெரியவா வந்து எப்பயாவது தான் அந்த வேத பாராயணம் நடக்கக்கூடிய பாடசாலைக்கு வருவாங்க. பெரியவா வர்றாங்க. வந்தோடனே எல்லாருக்கும் சந்தோஷம். அப்படியே இவன் பார்க்குறான், இவனும் அங்கே வந்து உட்காந்துருக்கான். உடனே அந்த பையனை வந்து வைத்தியநாதன் சொல்லி கூப்பிட்றாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம பெரியவா கிட்ட பேசவும் இல்லை ஒன்றும் இல்லை, பெரியவாவுக்கு தெரியாதது உண்டுங்களா? உடனே பெரியவா நோக்கி அந்த பையன் ஓடி வர்றான். ஓடி வந்தோடனே, உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதனால நீ என்ன செய்யறேன்னா உனக்கு பிடிச்ச இறைவனுடைய நாமத்தை இங்கே சொல்லிக்கிட்டே உக்காந்துரு. ஒரு டாக்டர் வருவார், வந்தோடனே அவர் கூட போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அதே மாதிரி ஒரு டாக்டர் வந்தோடனே அவரை கூப்பிட்றாரு. அந்த பையன் போகிறான். போனவுடனே அவர் கிளினிக் கூப்பிட்டு போகிறார். போட்டு கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணும்போது உனக்கு இதயத்தில் கொஞ்சம் அடப்பு இருக்குப்பா, நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு வந்து மாத்திரை கொடுத்துடுறேன், இதை சாப்பிடு, ஆனால் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு பெரியவாளால் தான் முடியும், நீ நேராக பெரியவாவை போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. உடனே அந்த பையன் திரும்ப மடத்துக்கு பெரியவாவை பார்க்க வரான். இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னோடனே, நீ நாளைக்கும் வேதப்பாராயணம் நடக்கும்போது வா, வந்து உனக்கு என்ன கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளுடைய நாமத்தை சொல்லிட்டு உட்காந்துரு. விநாயகர் பிடிக்கும்னா விநாயகரை சொல்லு, முருகனை பிடிக்குமா முருகான்னு சொல்லு, இல்லை சிவபெருமானை பிடிக்குமா சிவபெருமானை நினச்சி சொல்லு, நம்ம சிவாயன்னு சொல்லு, இல்லை சிவாய நமன்னு சொல்லு, நாராயணான்னு சொல்லு, இல்லை ரெண்டு பேரையும் சேர்த்து ராம் ராம்னு சொல்லு, உனக்கு எந்த நாமம் வருமோ அந்த நாமத்தை மட்டும் நீ சொல்லிட்டு உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார் பெரியவா. பத்து நாள் கழித்து திரும்ப டாக்டர் வந்து அவனை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணுறார். அப்படி ஒரு அதிசயம், அவனுக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. திரும்ப பெரியவாவை நோக்கி ஓடுறான் அந்த பையன். பெரியவா எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதுதான் இறைவனுடைய நாமத்தினுடைய பலன். நீ இறைவனுடைய நாமத்தை ஜபிக்க ஜபிக்க உனக்கு எல்லாமே கைவர கிடைக்கும். நீ எதையுமே இறைவன்கிட்ட கேட்க வேணாம், உனக்கு தேவையானது இறைவனே கொடுப்பார். ஒரு சில சமயம் நீ கேட்டிருக்கலாம், கேட்டு இறைவன் கொடுக்காம இருக்கலாம். கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நீ கஷ்டப்படாத. உனக்கு என்ன தேவையோ அதை இறைவன் கண்டிப்பாக உன்னிடம் சேர்ப்பார். நீ இறைவனுடைய நாமத்தை மட்டுமே நீ சொல்லு. நீ வேதங்கள் கற்றுக்கணும்னு இல்லை, நீ வந்து பாடல்கள் சொல்லணும்னு இல்லை, இறைவனுடைய நாமத்தை மட்டுமே நீ ஜபிச்சுக்கிட்டு இரு. உனக்கு எந்த நாமம் வருமோ நீ அதை ஜபி. ரொம்ப எளிமையாக ராம் ராம்னு சொல்லிக்கிட்டு இரு. இல்லை நாராயணான்னு சொல்லு, நம சிவாயன்னு சொல்லு, முருகான்னு சொல்லு, சிவாய நமன்னு சொல்லு, என்ன வருமோ அதை நீ சொல்லிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அந்த பையனுக்கு ஆசீர்வாதம் வழங்குறாங்க. ஆமாம், இதுதான் எல்லாருக்குமானது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கதைகள் பேசுறதுக்கு பதிலாக இறைவனுடைய நாமத்தை ஜபிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப வளமானதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.